வணக்கம். புதுச்சேரி போக்குவரத்து துறை சார்பில் 900 கல்வி நிறுவன வாகனங்களுக்கான 1100 மாணவ பேருந்து வாகனங்களின் சிறப்பு ஆய்வு முகாம் மாவட்ட ஆட்சியர் தலைமையில் இன்று மேட்டுப்பாளையம் சரக்கு ஊர்தி முனையத்தில் தொடங்கியது. ஆய்வு செய்யப்பட்டதன் அடையாளமாக வாகனங்களுக்கு ஸ்டிக்கர்கள் ஒட்டப்பட்டன. புதுச்சேரியில் மாணவ மாணவியர் பாதுகாப்பினை கருத்தில் கொண்டும் மோட்டார் வாகன சட்டம் மற்றும் உச்சநீதிமன்றம் வகுத்துள்ள நெறிமுறைகளை தீவிரமாக அமல்படுத்தும் நோக்கிலும் புதுச்சேரி பகுதிக்கு உட்பட்ட கல்வி நிறுவனங்களின் வாகனங்களை ஆய்வு செய்ய சிறப்பு முகாம் 31ஆம் தேதி முதல் 1ஆம் தேதி வரை நடைபெறும் என அறிவிக்கப்பட்டிருந்தது. அதன்படி மேட்டுப்பாளையம் சரக்கு ஊர்தி முனையத்தில் இன்று தொடங்கிய வாகன சிறப்பு ஆய்வு முகாமில் மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன், போக்குவரத்து ஆணையர் சிவகுமார் ஆகியோர் கலந்து கொண்டு 900 கல்வி நிறுவனங்களை சார்ந்த சுமார் 1100 வாகனங்களை ஆய்வு செய்தார். சிறப்பு ஆய்வில் கலந்து கொண்ட வாகனங்களுக்கு ஆய்வு செய்யப்பட்டதன் அடையாளமாக ஸ்டிக்கர்கள் ஒட்டப்பட்டன. இதற்கென போக்குவரத்து துறையில் வாகன ஆய்வாளர்கள், உதவி வாகன ஆய்வாளர்கள் தலைமையில் 4 குழுக்கள் அமைக்கப்பட்டுள்ளன. பள்ளி மற்றும் கல்லூரி வாகனங்களின் ஓட்டுநர்களுக்கு தீயணைப்பு துறை மூலமாக தீயணைக்கும் கருவி பயன்படுத்தப்படும் செயல்முறை விளக்கத்தை இந்த சிறப்பு முகாமில் செய்து காண்பிக்கப்பட்டது. ஆய்வுக்கு பின் செய்தியாளர்களை சந்தித்த மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன், அனைத்து கல்வி நிறுவனங்கள் வாகனங்கள் ஆய்வு செய்யப்பட்டு வருவதாகவும், இதில் அடிப்படை தேவைகள் அனைத்தும் சரியாக இருக்கின்றதா, வாகனத்தில் படிக்கட்டுகள், பிரேக் சிஸ்டம், பாதுகாப்பு உபகரணங்கள் ஆகியவை சரி செய்யப்பட்டுள்ளனவா என ஆய்வு செய்யப்பட்டுள்ளதாகவும், ஆய்வு செய்யப்படும் பேருந்துகளில் ஏதாவது குறைகள் இருந்தால் அந்த வாகனத்தின் ரெனிவல் ரத்து செய்யப்படும், அந்த குறைகளை சரி செய்த பின்பு மீண்டும் அவர்களுக்கு சான்றிதழ் வழங்கப்படும் என தெரிவித்தார். மேலும் அரசு மாணவர்கள் செல்லும் 1 ரூபாய் பேருந்துகளுக்கும் கட்டாயம் ஆய்வு நடத்தப்படும் என அவர் தெரிவித்தார். மேலும் பல செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் Mnewstamilஇல்.
பி கிளாஸ்னா வந்து பெட்ரோலு, கிரீஸு, ஆயிலு, இந்த பெட்ரோலிய ப்ராடக்ட் எல்லாமே வந்து பி கிளாஸில் வரும். சி கிளாஸ் இந்த க்ரீன் கலரில் இல்லைன்னா இது வந்து எக்ஸ்டிங்யூஷர் வந்து யூஸ் பண்ண எக்ஸ்டிங்யூஷர் தான். ரெட்டில் வந்தோன்னா எக்ஸ்டிங்யூஷரில் இது. இதில் உள்ளது வந்து ஏபிசி பவுடர், அதாவது நாங்கள் ஆக்சிஜனை கட் பண்ணி இது ஃபயரை புட்டப் பண்ணி
கொஞ்சம் பின்னாடி நான் பின்னாடி.
நீ அங்கேயே அந்த கார்னர்ல.
இந்த சேஃப்டி பின்ன எடுக்கிறோம், இந்த கிளிப் எடுத்துறோம்.
அண்ணா, கொஞ்சம் அப்படி சைடு.
இன்னொரு வாட்டிலாம் வராது பாய், இன்னொரு வாட்டி இப்படி வரும்.